தற்போதைய உடனுக்குடன் நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருப்பூர் சர்க்கார் காத்தாங்கண்ணி கிராமத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்திற்கு தாமதமாக வந்த அதிகாரிகள் உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சுமார் ஒன்றரை மணி நேரம் தாமதமாக வந்த அதிகாரிகளை கிராம மக்கள் சிறைப்பிடித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கிராம மக்கள் இல்லாமல் எப்படி தீர்மானம் நிறைவேற்றுவீர்கள் என்று கூட்டத்தில் பங்கேற்றவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். சுமார் ஒன்றரை மணி நேரம் தாமதமாக வந்த அதிகாரிகளை மக்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பி வருகின்றனர். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் விஜயன். வணக்கம் விஜயன், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. அதாவது திருப்பூர் அருகே இருக்கக்கூடிய அந்த சர்க்கார் கத்தாங்கண்ணி கிராமத்துலதான் வந்து இன்னைக்கு நடைபெற்ற அந்த கிராம சபை கூட்டத்துல வந்து ஒன்றரை மணி நேரத்திற்கு தாமதமாக வந்த நீர்வளத்துறை அதிகாரிகள் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளை கிராம மக்கள் வந்து சிறைபிடிச்சாங்க. அதாவது யாரும் உள்ளே இருந்து வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோபத்தை வெளிப்படுத்திய இந்த கிராம மக்கள் வந்து அதாவது அந்த கிராம சபை கூட்டத்தை வந்து கிராம மக்கள் இல்லாமலே வந்து எவ்வாறு தீர்மானத்தை நீங்க வந்து நிறைவேற்றலாம் என கூறி எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் அதால் வந்து தற்போது ஒரு பரபரப்பு காணப்படுது. அதாவது திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட அந்த சர்க்கார் கத்தாங்கண்ணி கிராமத்துல இன்னைக்கு சுதந்திர தினத்தை முன்னிட்டு வந்து நடைபெற்ற அந்த கிராம சபை கூட்டத்திற்கு வந்து ஒரு பொறுப்பு அலுவலர் மட்டுமே வந்ததால ஆத்திரமடைந்த கிராம மக்கள் வந்து அந்த துறை சார்ந்த அனைத்து அலுவலர்களும் வந்த பின்னர் தான் வந்து கிராம சபை கூட்டத்தை வந்து துவங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தை வந்து புறக்கணிச்சு வெளியேறினாங்க. கிராம கிராம சபை கூட்டம் வந்து பதினோரு மணிக்கு துவங்கிய நிலையில முன்னூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வந்து அங்க கூடியிருந்தாங்க. ஆனா வந்து ஒன்றரை மணி நேரமா வந்து அங்க துறை சார்ந்த எந்த அதிகாரிகளும் வரல. அது அதன் பின்னர் வந்து நீர்வளத்துறை அலுவலர், பொதுப்பணித்துறை அலுவலர், காவல்துறையினர், துணை வட்டாட்சியர் என துறை சார்ந்த அதிகாரிகள் வந்து ஒன்றரை மணி நேரம் கழித்து தான் வந்து கிராம சபை கூட்டத்துக்கு வந்தாங்க. அது வருகை தந்த உடனே வந்து இவர்கள் வந்து கூட்டத்தை கிராம மக்களை உள்ளே அழைக்காம தீர்மானத்தை மட்டுமே வாசிக்க துவங்கியதால எதிர்ப்பு தெரிவித்த அந்த கிராம மக்கள் வந்து அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களையும் வந்து சிறைபிடித்தாங்க. அதாவது கிராம மக்களை வந்து கூட்டத்திற்கு உள்ளே அழைக்காம எவ்வாறு வந்து நீங்க தீர்மானத்தை வாசிக்கலாம்னு சொல்லி எதிர்ப்பு இதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதனைத் தொடர்ந்து இந்த அலுவலர்கள் வந்து கிராம மக்களை வந்து கிராம சபை கூட்டத்திற்கு வந்து உள்ளே அழைச்சி அந்த தீர்மானத்தை வந்து வாசித்து வாசித்தாங்க. இந்த கிராம சபை கூட்டத்துல கலந்து கொண்ட அந்த சர்க்கார் கத்தாங்கண்ணி கிராம மக்கள் வந்து இங்குள்ள குளம் குட்டைகளுக்கு வந்து அவிநாசி அத்திக்கடவு திட்ட தண்ணீரை வந்து கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும், இந்த வெண்கலப்பாளையத்துல தென்புறத்துல நொய்யலாற்றின் கரையோரை கடப்பதற்காக தரைப்பாலம் அமைக்க வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை அந்த அந்த மனுவை வந்து அந்த அதிகாரிகளுக்கு வழங்கினாங்க. திருப்பூர் அருகே அந்த சர்க்கார் கத்தாங்கண்ணி கிராமத்துல நடைபெற்ற கிராம சபை கூட்டத்துல அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களையும் வந்து கிராம மக்கள் சிறைபிடித்தது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. ஜனனி.
விஜயன், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.